ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் எதிர்பாராமல் வரக்கூடிய ஆபத்தில் இருந்து விடுபடணும்னா ஹனுமன் வழிபாடை பற்றி பார்க்கலாம். ஹனுமன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த இக்கட்டான காலகட்டத்தில் நம்மளை காப்பாற்ற போகும் வழிபாடுன்னே சொல்லலாம். ஹனுமனை யார் வேணும்னாலும் வந்து எப்போதுனாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு செய்வது என்றால் குலதெய்வ மனசு வச்சால் மட்டும்தான் முடியும். சில பேருக்கு குலதெய்வம் தெரியாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போக ஒரு நல்ல நேரம் கைகூடி வராது. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனுமனை வந்து கும்பிடுங்கள். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அழைத்து செல்லக்கூடிய வேலையை அந்த அனுமன் வந்து பார்த்துக்கொள்வார். அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் கோவிலை வந்து தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கொள்ளுங்கள். தினமும் அனுமனுக்கு 2 துளசி இலைகளை பாதத்தில் வந்து சமர்ப்பணம் செய்துட்டு ஜெய் வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அனுமனை 9 முறை வலம் வரணும். பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் கோவில் இல்லையா, வீட்டிலேயே வந்து நீங்கள் பூஜை அறையில் இருந்து கூட இந்த அனுமனது திருவுருவ படம் இருந்தால் அல்லது பெருமாள் படத்திற்கு முன்பு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நின்ற இடத்துல இருந்தே 9 முறை சுற்றி கொள்ளுங்கள். தினம் தினம் இந்த மந்திரத்தை 9 முறை சொல்ல தவற விடாதீங்க. எதிர்பாராமல் வரக்கூடிய ஆபத்துல இருந்து கூட ஆஞ்சநேயர் மந்திரம் வந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். எந்த கிரக சேர்க்கையாலும் உங்களுக்கு எதிர்பாராத விபத்து, ஏதாவது ஒரு விபரீதமான பிரச்சனைகளோ வரவே வராது. உங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் இந்த பிரார்த்தனையை வந்து நீங்கள் அனுமனிடம் வந்து வைக்கலாம். இன்று இந்த உலகம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த வழிபாடு எல்லாருக்குமே தேவைதான். இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.